நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
Raji, கொஞ்சம் ரிசப்ஷனுக்கு வரியா?
வந்துட்டேன். டைம் ஆச்சு, உனக்கு பசிக்குதுன்னு தெரியும். போலாமா? என்ன Karthik, ஏன் ஒரு மாதிரி இருக்க?
ஒன்றும் இல்லை,
சும்மா சொல்லாத, நீ ஒரு மாதிரி அப்செட்டா இருக்க.
என்னன்னுலாம் தெரியல, மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
ஏன் Karthik?
லாஸ்ட் இயர் பர்த்டேக்கு எல்லாருமே என் கூட இருந்தாங்க. ஆனால் இந்த வருஷம் நான் எல்லாருமே மிஸ் பண்ணுறேன்.
நீ யார சொல்றேன்னு எனக்கு புரியுது.
என்னோட எல்லா பர்த்டேக்கும் அவன் தான் எனக்கு முதல்ல விஷ் பண்ணுவான். அவன் தான் எனக்கு கிஃப்ட்லாம் கொடுப்பான். அதுக்கப்புறம் என்னோட அப்பா அம்மா. ஆனால் இன்னைக்கு யாருமே இல்லை.
அப்படிலாம் சொல்லாத Karthik, எல்லாரும் உன் கூட தான் இருக்காங்க. நீங்க அவங்கள நினைச்சு ஃபீல் பண்ற மாதிரி கண்டிப்பா அவங்களும் உன்னை நினைச்சு ஃபீல் பண்ணுவாங்க. உன் அப்பா அம்மா நேர்ல வந்து விஷ் பண்ணலனாலும் மனசுக்குள்ள விஷ் பண்ணிருப்பாங்க. அவங்களோட பிளெஸிங் எப்பவும் உனக்கு கண்டிப்பா இருக்கும். Vishnu வும் எப்படியும் இன்னைக்கு கண்டிப்பா வந்து விஷ் பண்ணுவாரு பாரு. உன்னை எப்பவும் அவர் மிஸ் பண்ண மாட்டார் Karthik. உன்னை எப்படி பாக்குறதுன்னு சங்கடப்பட்டுட்டு தான் Vishnu இங்க வராம இருக்காரு. ஆனாலும் அவரால் உன்னை பார்க்காம இருக்க முடியாது. கண்டிப்பா Vishnu வருவாரு, உன்னை விஷ் பண்ணுவாரு பாரு.
என் மனசு அதான் Raji சொல்லுது, கண்டிப்பாக Vishnu வருவான். என்ன Raji அப்படி பார்க்குற? என்ன அறியாமல் நானே அவனை எதிர்பார்க்குறேன்ல.
ஹலோ, சாரி, காலையிலே விஷ் பண்ணோன்னு நினைச்சேன், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதான். Many more happy returns of the day. Okay, கூடிய சீக்கிரம் மீட் பண்ணுவோம். Take care, bye.
பாத்தியா Karthik, நேர்ல வந்து விஷ் பண்ணாம போன்ல யாருக்கும் விஷ் பண்ற மாதிரி உனக்கு விஷ் பண்ணிட்டு போறா.
Vishnu கூட நான் பேசலன்னு தான் அதுக்காக Lakshmi யே என்ன அவாய்ட் பண்ணுறா.
Vishnu வருவானா Raji? இல்லை Lakshmi மாதிரி அவனும் கண்டுக்காம போயிடுவானா?
சந்தேகமே இல்ல, கண்டிப்பா Vishnu வருவாரு. உன்னை கட்டி பிடிச்சு வாழ்த்து சொல்வாரு. உலகத்துல உன்னை விட்டா அவருக்கு வேற எந்த ஃப்ரெண்டும் இல்ல. உன்னை ஒருபோதும் அவர் மிஸ் பண்ண மாட்டார் Karthik.
இந்த உலகத்தில் அவனை தவிர ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கிறதுக்கு வேற யாருமே இல்லை. நிச்சயமாக அவன் வருவான்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு Raji.
உள்ளுக்குள்ள இவ்வளவு பாசத்தை வச்சுக்கிட்டு தான் வெளியே ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருந்தீங்களா?
நமக்கு யார் மேலே அதிகமாக Anbu இருக்கோ அவங்க கூட அடிக்கடி இந்த மாதிரி சின்ன சின்ன ஊடல் வரும். ஆனால் அந்த ஊடல் பெருசாகிறதுக்குள்ள சரி பண்ணிடணும். இன்னைக்கு மட்டும் Vishnu வந்து என்கிட்ட பேசிட்டானா அவனை நான் மன்னிச்சு ஏற்றுப்பேன். இனிமேல் இந்த மாதிரி ஒரு பிரிவு எங்களுக்குள்ளே வராத மாதிரி நான் பார்த்துப்பேன்.
நீ நினைக்கிறது கண்டிப்பா நடக்கும். வெயிட் பண்ணு, Vishnu வருவாரு. சரி, சாப்பிட போலாமா?
ம்
ஹலோ, ஆ சொல்லுங்க சார். அந்த மெயிலை நான் நேத்தே அனுப்பிச்சிட்டேனே. ஓ, இன்னும் ரிசீவ் ஆகலையா? சரி, நான் மறுபடியும் சென்ட் பண்றேன் சார். Karthik, ஒரு 2 நிமிஷம், ஒரு மெயிலை மட்டும் அனுப்பிச்சிட்டு வந்துடுறேனே.
ம்
வெயிட் பண்ணு.
Happy birthday Karthik.
ம்.
Happy birthday Karthik.
Happy birthday Karthik.
Vishnu, உன்னை எங்கெல்லாம் தேடுறது? இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
இல்லை, சும்மா தான் ஃபோனில் பேசிட்டு இருந்தேன்.
பொய் சொல்லாத. காலையில இருந்து நீ உன் சீட்ல இல்ல, எங்க போயிருந்த?
இல்லை, இங்கே தான் இருந்தேன்.
இல்லையே, நீ இங்க இருந்திருந்தா எப்படியும் 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவையாவது என் கேபின் பக்கம் வந்திருப்ப. உண்மைய சொல்லு, எங்க ஒளிஞ்சிட்டு இருந்த?
ஒளியெல்லாம் இல்லை, Office மாடியில் நின்றுட்டு இருந்தேன்.
Office மாடியில நின்னுட்டு இருந்தியா? எதுக்கு?
சும்மா தான்.
என்னது இப்படி பொறுப்பே இல்லாம பேசுற? இன்னைக்கு கார்த்திகோட பர்த்டே, அவனை கட்டி பிடிச்சு விஷ் பண்றதை விட்டுட்டு இப்படி வெட்டியா நின்னுட்டு இருக்க. என்ன அப்படி பாக்குற? முன்னாடியே விஷ் பண்ணிட்டியா? நீ பண்ணிருப்ப. நீயாவது கார்த்திக விஷ் பண்ணாம இருக்கிறதாவது. சரி, Karthik என்ன சொன்னா?
இல்லை Lakshmi, நான் விஷ் பண்ணல.
ஏ பொய் சொல்லாத, நீ அவனுக்கு விஷ் பண்ணாம இருப்ப?
நிஜமாக தான் Lakshmi, நான் Karthik விஷ் பண்ணல. நாங்கள் பழக ஆரம்பிச்சு இத்தனை வருஷத்தில் எந்த பர்த்டேக்கும் நான் Karthik விஷ் பண்ணாமல் இருந்ததில்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நாங்கள் பழக ஆரம்பிச்சு இத்தனை வருஷத்தில் எந்த பர்த்டேக்கும் நான் Karthik விஷ் பண்ணாமல் இருந்ததில்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம்.
என்ன Vishnu சொல்ற?
ஆமாம் Lakshmi, என்னன்னு தெரியல, எனக்கு இந்த வாட்டி Karthik விஷ் பண்ணணுன்னே தோணலை.
ஏன்?
தெரியல Lakshmi, மனசுக்குள்ளே ஏதோ ஒன்று அரைச்சிக்கிட்டே இருக்கு. அவனை பார்க்கவே மனசுக்கு ஏதோ மாதிரி இருக்கு. அதான் நான் அவனை அவாய்ட் பண்ணிட்டேன்.
ஏன்டா லூசு மாதிரி பண்ற? Karthik கிட்ட பேசுறதுக்கு இதை விட ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி உனக்கு கிடைக்குமா? போய் பேச வேண்டியதுதானே? இவ்ளோ நாளா அவன் கிட்ட பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்னு ஏங்கிட்டு இருந்தல்ல, இப்ப என்ன உனக்கு? அவனா வந்து உன்கிட்ட பேசணும்னு நினைக்கிறியா?
நான் அப்படி நினைக்கல Lakshmi. பேசுறது எப்போ வேணா பேசலாம், ஆனால் ஒருத்தரை வாழ்த்தும் போது அடி மனசுலேருந்து வாழ்த்தணும். சும்மா உதட்ட அளவுலலாம் வாழ்த்தக்கூடாது. அப்படி வாழ்த்துனா அது அவருக்கு போய் சேராது Lakshmi.
ஹே, நீ வந்து விஷ் பண்ணுவேன்னு Karthik கண்டிப்பா எதிர்பார்த்துட்டு இருப்பான். நீ இப்படி பிகு பண்ணிட்டு இருக்க.
தப்பு தான் Lakshmi, ஆனால் பொய்யான முகத்தோட போலியான சிரிப்போட அவனை என்னால் பார்க்க முடியாது. இதோ பாரு Lakshmi, எங்கள் அப்பா அம்மா விட நான் அவனை தான் அதிகமாக நேசித்தேன். அப்படிப்பட்டவனுக்கு என்னால் விஷ் பண்ண முடியலன்னு எனக்கு வருத்தமாக தான் இருக்குது.
ஆனால் அவனை விஷ் பண்ணணும்னு தோணலை Lakshmi. ஆனால் அது சரின்னு எனக்கு தெரியல.
அப்ப விடு, உனக்கு சரியா படலன்னா செய்யாத. ஆனா நீ இங்க புலம்புற மாதிரி கார்த்திக்கும் அங்க புலம்பிட்டு தான் இருப்பா. எத்தனை பேர் கார்த்திக்கு விஷ் பண்ணாலும் அது அவனுக்கு பெருசாவே தெரியாது. அவன் மனசு உன்னதான் எதிர்பார்த்துட்டு இருக்கும். ஃபீல் பண்ணாத Vishnu, ஃப்ரீயா விடு. யோசிக்க யோசிக்க கஷ்டமா தான் இருக்கும்.
இல்லை Lakshmi, ஒவ்வொரு பர்த்டேக்கும் நான் தான் அவனுக்கு கேக் ஊட்டி விடுவேன். ஆனால் இந்த வருஷம் அது நடக்கலை.
ஒருவேளை Karthik வெளியூர்ல இருந்திருந்தா இப்படி நடந்திருக்காதுல்ல? இதையும் நீ அப்படியே நினைச்சுக்கோ. லைஃப்ல இந்த மாதிரி சுச்சுவேஷன் உனக்கு இனிமே வரவே கூடாதுன்னு நான் வேண்டிக்கிறேன். Vishnu, இப்ப ஏன் மூஞ்சி இப்படி தூக்கி வச்சுட்டு நிக்கிற? கார்த்திகோட பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணணும், அவ்வளவுதானே? அதுக்கு கார்த்திக்கும் கூட இருக்கணும்னு அவசியம் இல்லல்ல. நம்மளே கார்த்திகோட பேரை சொல்லி செலிப்ரேட் பண்ணலாம்.
எப்படி?
பெரிய தலைவர்களோட பிறந்த நாள நம்ம அவர் வீட்டுக்கு போய் கொண்டாடுறது இல்ல, அவங்க பேரை சொல்லி நம்ம வீட்லயே கொண்டாடுறோம்ல, அந்த மாதிரி தான். கார்த்திகோட பேரை சொல்லி கோவில ஒரு அர்ச்சனை செய்வோம், 4 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுப்போம், ஏதாவது ஒரு ஸ்கூலுக்கு போய் பசங்களுக்கு சாக்லேட் டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம். இப்படிதான் பர்த்டேவை கொண்டாடணும்னு எதுவும் இல்லல்ல, நம்ம எப்படி வேணா கொண்டாடலாம். என்ன ஓகேவா?
ம்.
சரி வா போலாம். என்ன வா.
என்ன இந்தியாவோட நம்பர் 1 சேல்ஸ் டீம் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கு?
ம். ம்.
என்னையா பாக்குறீங்க? நீங்க பண்ணா ஜோக்கு, நாங்க பண்ணா எந்திரிச்சு வாக்கா?
பாத்தியா மாமா டேவிட்டோட ரைமிங்க?
ஆடே அக்பர் பாய் கடையை தேடி வந்திருக்கேன்னு பார்த்தேன்.
<laughs> இரும்பு உருக்க வேண்டிய பொருள், அதனிடம் இரக்கம் காட்டி பேசியது நம் தவறுதான்.
அந்த பயம் இருக்கட்டும், பொழைச்சு போங்க.
Anbu, என்னையா டேவிட் பொழைச்சு போன உயிர் பிச்சை போடுறாரு.
ஃபுல் ஃபார்ம்ல இருக்கேன், கலாச்சிர கலாச்சிர போறேன்.
அடடடடடடா, வா டேவிட்டு, வா வா வா. என் நண்பன் ஒருவன் பாட்டெழுதி பரிசு வாங்குகிறான் என்றால் அதை கேட்டு சந்தோஷப்படும் முதல் மனிதன் நான் தான். நான் தாண்டி செல்லம்.
அப்புறம் கம்ப்யூட்டர் சேல்ஸ் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
ஏதோ ஓரளவுக்கு போயிட்டு இருக்கு.
ஏயா இன்னுமாயா இந்த உலகம் உங்களை சேல்ஸ் எக்ஸிகியூட்டிவ் மதிச்சிட்டு இருக்கு?
கஷ்டம் தான் சார். உங்களை ஹெச்ஆர் மேனேஜர்னு நம்புற இந்த உலகம் எங்களை சேல்ஸ் எக்ஸிகியூட்டிவ்னு நம்புறதுல ஒரு ஆச்சரியமும் இல்லையே.
இந்த இடத்துல நான் கோவப்படுவேன் தானே நீங்க எதிர்பார்த்தீங்க? நோ
சார், ஏன் சார் கோவப்படல?
எப்பவுமே மொக்க தட்டுறவன் மொக்க வாங்குறதுக்கும் தயாரா இருக்கணும்.
அடடடா, என்ன ஒரு விளக்கம்!
கமான் கமான், எவ்வளவு வேணா அடிங்க, நான் தாங்குவேன்.
மாமா, டேவிட் சார் ஏதோ ஒரு திட்டத்தோடயே வந்த மாதிரி தெரியுதுல்ல?
என்ன டேவிட்டு, உன் மூமெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு.
அசந்தா அடிக்கிறது உங்க ஸ்டைலு, அசராம அடிக்கிறது நம்ம ஸ்டைலு.
ஓ, பஞ்சு டைலாக் வேற.
யா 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 யா.
அப்போ நீ போக மாட்ட.
உங்களுக்கு பயமா இருந்தா சொல்லுங்க, நான் போறேன். என்னையா சிரிக்கிறீங்க?
ஒரு சின்ன மேட்டர் இருக்கு, அத எப்படி சொல்றதுன்னு தான் யோசிக்கிறேன்.
இங்க பார், எனக்கெல்லாம் ஒரு வயசுலயே வேளாங்கண்ணில மொட்டை அடிச்சு காதெல்லாம் குத்திட்டாங்க.
ஓ
சும்மா அதை இதையும் சொல்லி நம்மளை கலாய்க்காதீங்க.
டேவிட்டு, சொல்றத நாங்க சொல்றோம், அது உண்மையா பொய்யான்னு நீயே முடிவு பண்ணிக்க.
பயப்படுறதா வேணாமான்னு நீங்களே முடிவு பண்ணீங்க சார்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, என்னையா சொல்ல போறீங்க? சொல்லுங்க.
சொல்றோம். நம்ம கம்பெனிக்கு வர வேண்டிய ப்ராஜெக்ட்லாம் ஆன் the வேல டேக் டைவர்ஸ்ன்னு எடுத்து வேற வேற கம்பெனிக்கு போயிடுச்சான்.
சரி.
சரி, அந்த டார்கெட் கார்பரேஷன் ப்ராஜெக்ட் ஊத்திக்கிச்சாமே.
யோ, இது யார் சொன்னது?
ஒபாமா. யோ, நேத்து Facebookல ஒபாமாட்ட சாட் பண்ணிட்டு இருந்தேன். அவர் தான் இந்த விஷயத்த சொன்னாரு.
யோ, யார் யா சொன்னது?
இந்த பாரு, யார் சொன்னா என்ன, விஷயம் உண்மையா இல்லையா?
அது இல்லைன்னா என்ன?
அந்த துபாய் ப்ராஜெக்டும் கொஞ்சம் இழுத்துட்டு இருக்கிறதா ஒரு கேள்வி.
யோ, இது யார் யா உங்ககிட்ட சொன்னது?
நம்ம புலியோட ஃப்ரெண்டு சேக்கு ஒருத்தன் துபாயில இருக்கான்.
இத பாருங்க, விளையாடாதீங்க.
உண்மையா இல்லையா?
சரி, இந்த ப்ராஜெக்ட்ல என்ன ஆயிடும்?
சேட்டு உனக்கு ஃபோன் பண்ணுவாரு.
ஃபோன் பண்ணி
டேவிட் ஹை, ஆளே இல்லாத டீ கடையில யாருக்கு டீ ஆத்துறீங்க? ஹை, ஆபீஸ் பந்த் கரோ ஹை.
அது எப்படி ஆபீஸ மூடுவாரு?
தினம் சாயங்காலம் போறப்ப ஆபீஸ எப்படி மூடுவீங்களோ அப்படிதான்.
சேட்டெல்லாம் என்ன வேலையை விட்டு தூக்க மாட்டாரியா?
உன்னை வேலையை விட்டு தூக்குவாங்கன்னு நாங்க சொல்லவே இல்லையே.
அப்புறம்
டே புலி, சேட்டு வாய்ஸ்ல டேவிட்டுக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணு.
ஹமாரா Chennai company, Bangalore company, Hyderabad company, Mysore company बंद करो है. तुम மட்டும் மும்பைக்கு आ गया है. मुंबई ऑफिस ले तुम HR है.
யோ, நிஜமாவாயா சொல்றீங்க?
ஆமா டேவிட், உன்னை பாம்பேக்கு வர சொல்லிடுவாங்க.
யோ, அங்க போய் நான் என்னையா பண்ணுவேன்?
பேல்பூரி காவ், பானிபூரி காவ், பாவ் பாஜி காவ்.
ஷாருக் கான் தேக்கோ, அமீர் கான் தேக்கோ, சல்மான் கான் தேக்கோ.
யோ டேவிட், அங்கெல்லாம் இங்கிலீஷ்ல பேச மாட்டாங்கயா, ஒழுங்கா புலி மாதிரி ஹிந்தி கத்துக்கோ.
ஹிந்தி வெரி ஈஸி. ஹிந்தி பிரச்சார சபால இலவசமா ஹிந்தி கத்து கொடுக்கறாங்களா பாத்துக்கேன்.
இத்தனை வயசுக்கு மேல போய் எப்படியா ஹிந்தியெல்லாம் கத்துக்கிறது?
டேவிட், படிக்கிற வயசுல படிக்கலனா கஷ்டம் தான்.
மாமா நீ சும்மா இரு மாமா. சார், ஹிந்தி ரொம்ப ஈஸி சார்.
ஈஸியா?
ஆமா சார், ஹிந்திலாம் ரொம்ப ஈஸி சார். ஆவ் காவ் ஜாவ்.
இப்ப நீ சொன்னதுக்கு என்ன அர்த்தம்?
அண்ணே வாங்கண்ணே, சாப்பிடுங்கண்ணே, போங்கண்ணே அப்படின்னு அர்த்தம்.
இது ரொம்ப ஈஸியா தான் இருக்கு.
இப்போ என்னோட சேர்ந்து நீங்களும் ரிப்பீட் பண்றீங்களா? ஆவ் காவ் ஜாவ்.
இவ்வளவுதானே? இப்ப பாரு. ஆவ் காவ்.
டேய், நோ காவ் காவ் அடி வயித்துல இருந்து வரணும். காவ். இது வாந்தி எடுக்கிற மாதிரி இருக்கு. காவ்.
இரியா. ஆவ் காவ் ஜாவ்.
Very good. இத இப்ப கண்ணை மூடிட்டு மனசுல இருந்து சொல்லுங்க பாப்போம்.
மனசுல இருந்து. ஆவ் காவ் ஜாவ்.
லைட்டா ஃபாஸ்டா.
ஆவ் காவ் ஜாவ்.
இன்னும் ஃபாஸ்டாயா?
ஆவ் காவ் ஜாவ். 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 ஆவ் காவ் ஜாவ்.
சார், என்னாச்சு உங்களுக்கு?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்ன Susan, இன்னும் கிளம்பலையா?
இல்ல, கிளம்பணும்.
என்னாச்சு, ஏன் இவ்வளோ யோசிக்கிறீங்க?
இல்ல, ஒன்றும் இல்லை, நீ உட்காரு.
ஏதோ மாதிரி இருக்கீங்களே.
அது ஒன்றும் இல்லை, அம்மா காலையில பாத்ரூம்ல வழுக்கி விழுந்துட்டாங்க.
ஐயோ,
பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை, லேசா தலையில அடி, கட்டெல்லாம் போட்டாச்சு.
அப்புறம் என்ன?
ஒன்றும் இல்லை.
என்ன Susan, ஏன் ஒரு மாதிரி தயங்குறீங்க? என்னன்னு சொல்லுங்க.
இல்லை Karthik, பிரச்சனை ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. எதுக்கும் MRI scan எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க.
அது ரொம்ப பேசிக். தலையில் அடிபட்டா MRI scan எடுக்கத்தான் சொல்லுவாங்க. எடுத்துட வேண்டியதானே?
ஆமாம், எடுக்கணும்.
MRI scan எடுத்தால் ரிசல்ட் எதுனா தப்பாக வரும்னு யோசிக்கிறீங்களா?
அப்படியெல்லாம் இல்லை, ஸ்கேன் எடுத்து பார்க்கறது நல்லதானே.
ஆமாங்க, கண்டிப்பாக ஸ்கேன் எடுத்து பார்க்கணும்.
அது
இப்போ எதுக்கு யோசிக்கிறீங்கன்னு எனக்கு புரியலையே.
எனக்கு ஒரு 15,000 கடனாக தர முடியுமா?
என்னங்க?
இல்லை, நீ ஒரு 15,000 ரூபாய் கொடுத்தீன்னா ஒரு 1 வீக் 10 டேஸ்ல கண்டிப்பாக கொடுத்துருவேன்.
ஏங்க சும்மா விளையாடாதீங்க. 15,000 ரூபா கூட உங்ககிட்ட இல்லையா என்ன? Susan, சீரியஸாவா சொல்கிறீங்க?
உண்மையாக சொல்லணும்னா சுத்தமாக கையில் காசு இல்லை. 15,000 ரூபாய் இல்லாதது மட்டும் இல்லை, அவசரத்துக்கு 15,000 ரூபாய் தர மாதிரி கூட யாரும் இல்லை. எனக்கு புரியுது, சொன்னா நம்ப முடியாததான். காஸ்ட்லி ஃபோனு, காஸ்ட்லி காரு, 1 கோடி ரூபாயில பெரிய வீடு, எல்லாமே லோன்ல வாங்கினது Karthik. ஒன்னொன்னுத்துக்கும் தனித்தனியா நான் EMI கட்டிட்டு இருக்கேன்.
அதெல்லாம் இருக்கட்டும்ங்க. ஆனால் கையில் ஒரு 15,000 ரூபா கூட இல்லைன்னு சொல்கிறது
நான் போய் சொல்றேன்னு நினைக்கிறியா?
பொய் சொல்கிறீங்கன்னு நினைக்கல. ஆனால் இப்படி ஒரு நெருக்கடியான நிலைமை வர வரைக்கும் எப்படி அலட்சியமாக இருந்தீங்க? அதான் யோசிக்கிறேன். Susan, இப்படி ஒரு காஸ்ட்லியான வீட்டில் இருந்துக்கிட்டு பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட ஒரு உதவின்னு கூட கேட்க முடியாதே.
என் கூட படிச்சவங்க, வேலை செஞ்சவங்க, சில நல்ல ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. இந்த வீடு வாங்குறப்போ அவங்க எல்லாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. அதுவே நான் இன்னும் கொடுத்து முடிக்கல. அவங்க கிட்ட போய் திரும்பவும் நான் கேட்கவும் முடியாது. அதுவும் 15,000 ரூபாய் நான் கேட்கவே முடியாது, பயந்துருவாங்க. எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல.
ஏங்க, 15,000 ஒரு பிரச்சனை இல்லைங்க. உங்கள் அக்கௌண்ட் நம்பர் கொடுங்க. ஒரு 40,000 உங்கள் அக்கௌண்ட்க்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். எப்போவுமே எமர்ஜென்சி கொஞ்சம் பணம் வச்சுக்கணுங்க. ஒரேடியாக ஒன்றும் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப தப்புங்க.
Thanks Karthik, தப்பா நினைக்காத.
இதில் தப்பாக நினைக்கிறதுக்கு என்னங்க இருக்குது? Vishnu வும் Madhan உம் கேட்டிருந்தா கூட எனக்கு எதுவும் தோணியிருக்காது. உங்ககிட்ட இருந்து நான் இதை எதிர்பார்க்கல. அதனால தான் இது எனக்கு அதிர்ச்சியாக இருக்குது. சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. நீங்கள் இப்படி ஒரு சூழ்நிலையில் இருக்கிறது ரொம்ப தப்புங்க.
இல்ல Karthik, இன்னைக்கு வரைக்கும் நான் லைஃப்ல நினைச்ச மாதிரி தான் போயிட்டு இருக்கு. 10,000 ரூபாய் சம்பளத்துல ஆரம்பிச்ச என்னோட கரியர் படிப்படியா உசந்து இன்னைக்கு வேற ஒரு லெவலுக்கு வந்துருச்சு. இத்தனை வருஷம் கழிச்சு எனக்கு ஒரு 10,000 ரூபாய்க்கு சிரமப்படுற சூழ்நிலை வரும்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சதில்ல. வாழ்க்கையில முத தடவையா இந்த பிரச்சனையை நான் ஃபேஸ் பண்றேன்.
இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க. லைஃப்பில் எல்லாருமே கீழேருந்து மேலே வந்தவங்க தான். கீழேருந்து மேலே வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டம் வேணால் படலாம். ஆனால் மேலேருந்து கீழே வரவே கூடாது. அது உங்களை மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் இப்படி ஒரு பிரச்சனை வரக்கூடாது. என்னடா ஒரு 10 ரூபா தரேன்னு சொல்லிட்டு இவ்வளோ அட்வைஸ் பண்ணுறானேன்னு நினைக்கிறீங்களா?
ச்சே, அப்படியெல்லாம் இல்லை. கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடென்ஸ்ல வாழ்ந்துட்டேன். லைஃப்ல முதல் தடவையா பணத்தோட வேல்யூ என்னன்னு புரிஞ்சுக்கிட்டேன்.
விடுங்க, பார்த்துக்கலாம். எவ்வளவோ பார்த்துட்டோம், இதை பார்க்க மாட்டோமா? இந்த மேட்ரு அப்படியே விடுங்க. நீங்கள் ப்ரெசன்டேஷனில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். அந்த ப்ராஜெக்டை வாங்கி சிஇஓ மூஞ்சியில் தூக்கி அடிங்க. இந்த மாதிரி சமயத்தில் தாங்க நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு கண்டுபிடிக்க முடியும். கவனமாக இருங்க Susan.